ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha creative channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னாக்கா, ஜம்கி ஸ்டிச்சு டைப் 1 தான் பார்க்க போகிறோம். ஜம்கியில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி ஜம்கி வந்து டபுள் ஷேடோவாக தெரியும். நம்ம ஒர்க் பண்ணால் ஃபுல்லாகவே டபுள் கலரில் தெரியும். இது இன்னொரு ஜம்கி வந்து நார்மல் கலரில் தெரியும். அது வந்து ஜிகுனா கலரில் தெரியாது. இது வந்து டபுள் ஷேடோ ஜம்கி. நான் வந்து டபுள் ஷேடோவில் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நார்மல் துளிப் நீடில். நெக்ஸ்ட் வந்து சீவிங் த்ரெட் எடுத்துகிட்டு நாட் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட் அட்வான்ஸ் லெவல் நோக்கி இன்னும் 5 ஸ்டிச்சில் நம்ம அட்வான்ஸ் லெவலுக்கு போயிடுவோம். இது வந்து எப்படின்னாக்கா செயின் ஸ்டிச்சில் நம்ம வந்து ஒவ்வொரு ஜமிக்காக ஜாயின் பண்ணுறது அதுதான் இதிலோட. நம்ம எப்போதும் போல் நான் செயின் லாக் போட்டு ஒரு குட்டி லாக் போட்டு நான் இந்த பக்கம் எடுத்துக்கிறேன். இந்த கோட்டோட ஒரு செயின் ஸ்டிச்சுக்கு ஒரு ஜம்கி அப்படி போடணும். இப்போ வந்து நான் ஒரு செயின் ஸ்டிச்சு போட்டு ஒரு லாக் போடுறேன். லாக்கில் செயின் ஸ்டிச் போடுறேன். அடுத்த செயினுக்கு ஒரு ஜம்கி எடுத்து உள்ளே ஜாயின் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதை விட்டு தள்ளி எடுத்துகிட்டு போய் அந்த ஊசியில் கோத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்படியே தள்ளிக்கலாம். ஒரு ஸ்டிச்சுக்கு ஒரு ஜம்கி, ஒரு ஸ்டிச்சு துணியில், நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சுக்கு ஒரு ஜம்கி, கிளாத்தில் ஒரு செயின் ஸ்டிச்சு, நெக்ஸ்ட்டுக்கு ஜம்கி, ஒரு ஸ்டிச்சு கிளாத்தில் ஒரு ஸ்டிச்சு, நெக்ஸ்ட்டுக்கு ஜம்கி. அந்த மாதிரி ரிப்பீட் மோடில் ஒரு ஸ்டிச்சுக்கு ஜம்கி வந்ததுன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சு கிளாத்தில் விழணும். இது வந்து டைப் 1. அடுத்த டைப் என்ன, இதே சேம் மெத்தட் தான். ஆனால் வந்து அது வந்து நம்ம லைனாக அடுக்கிட்டு போடுற மாதிரி நம்ம போடுவோம். அது வந்து கிளாத்தில் வந்து நாட்டு விழா செயின் ஸ்டிச் போடாமல் அப்படியே நம்ம துணியிலே ஜம்கில் மட்டுமே போட்டுக்கிட்டே போவோம். லாஸ்ட்டாக முடிக்கும் போது என் நாட் போட்டு முடிக்கிறேன். இதோட டிசைன் வந்து நான் போட்டிருக்கேன், அதுலேயுமே ஒர்க் பண்ணி காட்டியிருக்கேன். அதை வந்து நீங்கள் பெரிய ஒர்க்காக போட்டு செய்யணும். ரொம்ப பெருசாக இல்லாமல் நீங்கள் உங்கள் ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டு ஒர்க் பண்ணுங்கள். டிசைன் நான் இப்போ நாட் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த ஃப்ளவர் வந்து ரவுண்டு சுற்றி தான் வரணும். ஒரே ரவுண்டாக வரக்கூடாது. ரவுண்டு சுற்றி ரோஸ் மாடல் இந்த ஃப்ளவரு. அந்த கோடுக்கும் வந்து ஜம்கி வச்சு கொடுக்கணும், அந்த லீஃபுக்கும் ஜம்கி வச்சு கொடுக்கணும். அடுத்த நடுவில் ஒரு ரவுண்டு, சுற்றி ஒரு ரவுண்டு. நான் குட்டியாக போட்டிருக்கேன், நீங்களும் போடாதீங்க. நீங்கள் கொஞ்சம் பெரிய ஒர்க்காகவே பண்ணுங்கள்.
அதேமாதிரி not end போட்டு நான் என்ன ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். அது பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? ஒரு ஜம்கியில் ஸ்டிச்சு. இது கொஞ்சம் வந்து தூக்கி தூக்கிட்டு தான் போகும். நீங்கள் வந்து பிடிச்சி தான் போடுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு துணி கிளாத்தில் போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து ஜமிக்கி வச்சு ஒர்க் பண்ணுறோம். நீங்கள் பெருசாக போட்டிங்கன்னா நல்லா சுற்றி ஃப்ரீயாகவே வரும். நான் சின்னதாக போட்டனால எனக்கு வந்து ஒரு லேயரே நான் விட்டுட்டு போடுற மாதிரி போகும். இந்தமாரி வளைவுலாம் ஒர்க் பண்ணும்போது நமக்கு எப்படி நம்ம கை அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ப்ராக்டிக்ஸ் ஆகும். அதுக்காக தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் எப்படி 2 ரவுண்டாக போட்டிருக்கேன்னா நீங்கள் 3 ரவுண்டாக போட்டு ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணுங்கள். வேறு வேறு கலர் யூஸ் பண்ணி கலர்ஃபுல்லாக பண்ணுங்கள். கீழெல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். Thank you all.